நிறவெறி அதிகம் இருந்த Australia நாட்டில், அதுவும் இங்கிலாந்தில் பிறந்த ஒருவரால் உச்சம் தொட முடியும் என்றால் அது இவரால் தான் முடியும். பெரிய உருவம், பிரிடேட்டர் போல் ஹேர் ஸ்டைல் என எதிரணி பவுலர்களை மிரட்டி வந்தார். Australia கிரிக்கெட் அணியின் மிக சிறந்த ஆல்ரவுண்டர்களில் ஒருவராக விளங்கியவர். அவரது அதிரடி ஆட்டம், பந்து வீச்சு, ஃபீல்டிங் மற்றும் அவரது ஹேர் ஸ்டைல் ஆகியவை அவரை உலக கிரிக்கெட் ரசிகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடிக்க செய்தன. அவர்தான் ஆண்ட்ரூ சைமண்ட்ஸ். ஆண்ட்ரூ சைமண்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு ஜூன் ஒன்பதாம் தேதி இங்கிலாந்தின் பிர்மிங்ஹாம் நகரில் பிறந்தார். அவரது பெற்றோர் கென் மற்றும் பார்பரா சைமண்ட்ஸ் ஆவார். ஆண்ட்ரோவின் குடும்பம் அவர் இளமையாக இருக்கும்போதே Australia வின் குயின்ஸ்லாந்து மாகாணத்திற்கு குடிபெயர்ந்தனர். அவரது பெற்றோர்கள் ஆஸ்திரேலியர்கள் இல்லை என்றாலும் ஆண்ட்ரூ Australia கலாச்சாரத்தில் வளர்ந்து அந்நாட்டு கிரிக்கெட் அணிக்காக விளையாட வேண்டும் என்ற கனவை வளர்த்தார். சைமன்ஸின் ஆரம்பகால வாழ்க்கை கிரிக்கெட்டை மையமாக கொண்டிருந்தது. அவர் குயின்ஸ்லாந்தின் உள்ளூர் பள்ளிகளில் கிரிக்கெட் விளையாடத் தொடங்கினார். அவரது இயல்பான திறமை மற்றும் உடல் வலிமை அவரை விரைவில் உள்ளூர் கிரிக்கெட் அரங்கில் பிரபலமாக்கியது. ஆண்ட்ரூ சைமண்ட்ஸ் ஒரு ஆல்ரவுண்டராக, அதாவது பேட்டிங், பந்துவீச்சு, ஃபீல்டிங் ஆகிய மூன்றிலும் சிறந்து விளங்கினார். சைமண்ட்ஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி நான்கு தொன்னூற்றி ஐந்து சீசனில் குயின்ஸ்லாந்து அணிக்காக உள்ளூர் கிரிக்கெட்டில் அறிமுகமானார். அவரது அதிரடி பேட்டிங் மற்றும் மிதவேக பந்துவீச்சு அவரை விரைவில் கவனிக்கப்பட வைத்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு Australia ஒருநாள் கிரிக்கெட்டில் அறிமுகமானார். அவரது முதல் சர்வதேச போட்டி பாகிஸ்தானுக்கு எதிராக லாகூரில் நடைபெற்றது. ஆனால் ஆரம்பத்தில் அவருக்கு நிலையான இடம் கிடைப்பது கடினமாக இருந்தது. சைமன்ஸின் திறமை முழுமையாக வெளிப்பட்டது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பையில். தென்னாப்பிரிக்காவில் நடைபெற்ற இந்த தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிரான போட்டியில் Australia அணி எண்பத்தி ஆறு ரன்களுக்கு நான்கு விக்கெட்டுகளை இழந்து தடுமாறியது. அப்போது களத்திற்கு வந்த சைமண்ட்ஸ் பதினெட்டு பவுண்டரி, இரண்டு சிக்சர்கள் என நூற்றி நாற்பத்தி மூன்று ரன்கள் எடுத்தார். இந்த இன்னிங்ஸ் அவரது வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையாக அமைந்தது. அந்த ஆட்டத்தில் Australia அணி எண்பத்தி இரண்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது. மேலும் சைமன்ஸின் பங்களிப்பு அவரை அணியின் முக்கிய வீரராக உயர்த்தியது. ஆண்ட்ரூ சைமண்ட்ஸ் Australia அணியின் இரண்டாயிரத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி ஏழு உலகக்கோப்பை வெற்றிகளில் முக்கிய பங்கு வகித்தார். இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு உலகக்கோப்பையில் அவரது பேட்டிங் மற்றும் பந்துவீச்சு Australia அணிக்கு பல போட்டிகளில் வெற்றியை தேடித் தந்தது. இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு வெஸ்ட் இண்டீஸில் நடைபெற்ற உலகக்கோப்பையிலும் அவர் தனது ஆல்ரவுண்டர் திறமையை வெளிப்படுத்தினார். இந்த இரண்டு உலகக்கோப்பைகளிலும் Australia அணி ஆதிக்கம் செலுத்தியது. மேலும் ஆண்ட்ரூ சைமண்ட்ஸ் Australia அணியின் முதுகெலும்பாக விளங்கினார். சைமண்ட்ஸ் ஒருநாள் கிரிக்கெட்டில் மிகவும் பிரபலமானவராக இருந்தாலும் அவரது டெஸ்ட் கிரிக்கெட் பயணம் சற்று தாமதமாகவே தொடங்கியது. இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இலங்கைக்கு எதிராக அவர் டெஸ்ட் போட்டியில் அறிமுகமானார். ஆனால் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவருக்கு நிலையான இடம் கிடைப்பது கடினமாக இருந்தது. இருப்பினும் இரண்டாயிரத்தி ஆறு இரண்டாயிரத்தி ஏழு Aussies தொடரில் அவர் தனது முதல் டெஸ்ட் சதத்தை பதிவு செய்து இங்கிலாந்துக்கு எதிராக நூற்றி ஐம்பத்தி ஆறு ரன்களை விளாசினார். இந்த இன்னிங்ஸ் அவரது டெஸ்ட் வாழ்க்கையில் முக்கியமான தருணமாக அமைந்தது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு I P L தொடங்கிய போது Symonds டெக்கான் சார்ஜர்ஸ் அணிக்காக விளையாடினார். அவரது அதிரடி ஆட்டம் மற்றும் அனுபவம் அணிக்கு பெரிதும் உதவியது. பின்னர் அவர் மும்பை இந்தியன்ஸ் அணிக்காகவும் விளையாடினார். ஐபிஎல்லில் அவரது அதிரடி ஆட்டங்கள் இந்திய ரசிகர்களிடையே அவருக்கு பெரிதும் வரவேற்பை பெற்று தந்தது. சைமன்ஸின் கிரிக்கெட் வாழ்க்கை சில சர்ச்சைகளாலும் பாதிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு இந்திய அணியின் Australia சுற்றுப்பயணத்தின் போது இந்திய வீரர் ஹர்பஜன் சிங்குடன் ஏற்பட்ட மோதல் பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த சம்பவம் மங்கி கேட் என்று அழைக்கப்பட்டது. இதில் ஹர்பஜன் மீது இனவெறி குற்றச்சாட்டு எழுந்தது. இந்த சம்பவம் சைமன்ஸின் மனதை பெரிதும் பாதித்தது. மேலும் அவர் இதை பற்றி பின்னர் பேசிய போது இது தனது கிரிக்கெட் வாழ்க்கையில் ஒரு கறையாக இருந்ததாக கூறினார். மற்றொரு சர்ச்சை இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அவர் Australia அணியின் நடத்தை விதிகளை மீறியதால் அணியிலிருந்து தற்காலிகமாக நீக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு டி டுவெண்டி உலகக்கோப்பை அணியிலிருந்து Symonds நீக்கப்பட்டார். இதனால் Australia அணி முதல் சுற்றிலேயே வெளியேறியது. சைமன்ஸுக்கு நாயுடன் நேரத்தை செலவழிப்பதும் மீன்பிடித்தல், வேட்டையாடுதல் மற்றும் இயற்கையுடன் நேரத்தை செலவிடுவதை விரும்பினார். இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மே பதினான்காம் தேதி குயின்ஸ்லாந்தில் ஏற்பட்ட ஒரு கார் விபத்தில் ஆண்ட்ரூ சைமண்ட்ஸ் உயிரிழந்தார். அப்போது அவருக்கு வயது வெறும் நாற்பத்தி ஆறு மட்டுமே. ஆசையாக வளர்த்த நாய் அருகிலேயே அவருடைய உயிர் பிரிந்தது. ஆண்ட்ரூ சைமன்ஸின் உடலை விட்டு செல்லாமல் நாய் அவர் எழுந்து வருவார் என நினைத்து அங்கேயே காத்து கொண்டிருந்த சோகமான சம்பவம் அரங்கேறியது. இந்த செய்தி உலக கிரிக்கெட் ரசிகர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம், முன்னாள் வீரர்கள் மற்றும் ரசிகர்கள் அவருக்கு அஞ்சலி செலுத்தினர். பல பவுலர்களுக்கு யமனாக இருந்ததாலோ என்னவோ அந்த யமனை கிரிக்கெட் ஆடுவதற்கு ஏதுவாக Symonds, வார்னே போன்ற பல Australia கிரிக்கெட் வீரர்களை விரைவில் அழைத்துக் கொண்டான்.